சரவணம் புண்ணியத்துல ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கேமரா மொபைல் சூப்பர்ரா. இப்போ சிம் கார்டு மேட்டருக்கு வருவோம்.
சார், உங்களுக்கு எந்த மாதிரியான ஸ்கீம் தேவைப்படும்?
ஆ அப்படி கேளுங்க. ரெண்டு பேரும் பேசணும், இருபத்தி நாலு மணி நேரமும் பேசணும், ஒரு நாள் விடாம வருஷம் பூரா பேசணும், ஆனா ஃப்ரீயா பேசணும்.
அதுக்கு நீ நேரா தான் போய் பேசணும்.
சார், நீங்க கேட்ட மாதிரியான ஒரு ஸ்கீம் இருக்கு.
ஆ கேட்டல்ல,
அது இன்னியோட க்ளோஸ் ஆகுது. அதுக்கு நீங்க இந்த ஃபார்ம் கொஞ்சம் ஃபில் பண்ணணும்.
இங்கிலீஷ்ல ஃபார்ம் ஃபில் பண்ண சொல்லுவாங்க தெரிஞ்சிருந்தா போன் வாங்கி வந்திருக்க மாட்டேன்ல.
ஏய் சும்மாடா. இது நீங்களே ஃபில் பண்ணுங்க பாப்போம்.
Okay sir.
குடுறா.
சார், உங்க பேரு?
பாஸ் பாஸ்கரன்.
சார், நீங்க எங்க வேலை பாக்குறீங்க?
டேய் டேய் மச்சான் ஏதோ சொல்டா.
சாரு நம்ம ஊரு காலேஜ்ல இங்கிலீஷ் ப்ரொஃபஸரா இருக்காரு.
ஓ
ஒன்லி பீஸா பர்கர் தான் சாப்பிடுவாரு. மத்ததெல்லாம் நீங்களே ஃபில் பண்ணிக்கங்க.
ஆ
நடு நடுவுல மானே தேனே பொன்மானே அதெல்லாம் நீங்களே போட்டுக்கங்க.
ஆமா ஆ போட்.
அப்ப நாங்க கிளம்புறோம், வாடா.
ஆ ஓகே.
ஆ சார், ஒரு நிமிஷம்.
ஆ சொல்லுங்க.
நான் எம்எஸ்சி எம்ஃபில் படிச்சிருக்கேன்.
ஓ
ஓ ம்
இங்க டெம்பரரியா தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். உங்க காலேஜ்ல ஏதாவது வேலை வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் சார். இது என்னோட பயோடேட்டா சார்.
பாக்கலாங்க, ட்ரை பண்றேன்.
சாருக்கு ரெக்கமெண்டேஷன்லாம் பிடிக்காது, இருந்தாலும் நான் சப்போர்ட் பண்றேன்.
ஓ அப்படிங்களா? Thanks sir.
ஆனா ஒரு கண்டிஷன், நீங்க இந்த வேலையை விடும்போது இந்த வேலையை என் ஃப்ரெண்டுக்கு விட்டு தரணும்.
கண்டிப்பா சார்.
தேங்க்ஸுங்க.
யாருக்குடா?
உனக்குதான். ஏய், இந்த வேலையை விட்டு உனக்கு வேற வேலை கிடைக்காதுடா, சொன்னா கேளு.
Sit down, sit down. வண்டிக்கு தேவை பம்பர், வாழ்க்கைக்கு தேவை டெம்பர். இனிமே இதுதான் உன் நம்பர். உரிமையுடன் பாஸ். என்ன இதெல்லாம்? யார் இதெல்லாம் எழுதுனது? சொல்ல போறீங்களா இல்லையா?
அண்ணன் கொடுக்க சொன்னாரு.
அண்ணனா? எந்த அண்ணன்? யாருக்கு அண்ணன்?
எங்க எல்லாருக்கும் அண்ணன், உங்களுக்கு பாஸ்.
Silence, silence.
பண்ணுங்க மேடம், ஓபன் பண்ணுங்க. எடுங்க மேடம், எடுங்க. போன் உங்களுக்கு தான்.
ஹலோ,
வண்டிக்கு தேவை பம்பர், வாழ்க்கைக்கு தேவை டெம்பர், இனிமே இதுதான் உன் நம்பர். <laughs> நான் தான் பாஸ்கரன் பேசுறேன், த பாஸ். எப்படி நம்ம கிஃப்ட்? இனிமே நாம ரெண்டு பேரும் மனசு விட்டு ஃப்ரீயா பேசலாம். ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் நம்ம எப்ப பேசினாலும் ஃப்ரீ. அப்புறம் பிடிச்சிருக்கா?
pardon,
என்னங்க சும்மா சும்மா அதே சொல்லிட்டு இருக்கீங்க? அதான் இப்ப ஒரே ஃபேமிலி ஆயிட்டோம்ல. எல்லார்ட்டையும் தமிழ், என்கிட்ட மட்டும் இங்கிலீஷா? ரொம்ப ஓவருங்க.
pardon.